இயேசுவின் நாமத்தில் இந்த காலையில் உங்களை அன்புடன் வாழ்த்துகிறேன், வரவேற்கிறேன். நல்ல காலை வேளை. வருஷத்தில் நடுப்பகுதி ஏழாம் மாதத்தில் நாங்கள் நிற்கிறோம். இந்த நாளும் உங்களுக்கு ஆசீர்வாதமாக இருக்கும் என்பதில் எந்த சந்தேகம் இல்லை. ஒரு சின்ன தியானத்துக்காக நம்ம கடந்து செல்வோம். அப்போஸ்தலர் முதலாம் அதிகாரம் எட்டாம் வசனம் சொல்லுகிறது, பரிசுத்த ஆவி உங்களிடத்து வரும்போது நீங்கள் பலனடைந்து எருசலேமிலும் யூதேயாவிலும் சமாரியாவிலும் உலகத்தின் கடைசி பரியந்தம் எனக்கு சாட்சிகளாக இருப்பீர்கள்னு சொல்லி. பிரியமானவர்களே, இந்த வருஷ எமது வாக்குத்தத்தமும் ஆரம்ப வசனமாக புது பலன் நமக்கு கிடைக்கும், பலத்தின் ஆண்டு இந்த ஆண்டு என்று நாங்கள் பார்த்திருந்தோம். மறுபடியும் இந்த காலையிலே உங்களுக்கு ஞாபகப்படுத்தி இந்த அரை வருஷம் முடிந்து அரை வருஷம் துவங்குற இந்த காலத்திலே ஒரு புது பலன் நமக்கு தேவை. ஆமென். இன்றைக்கு பலன் எவைகளால் வருகிறது பிரியமானவர்களே? சிலவள பணத்தால, சொந்தங்களால, சொத்துக்கள், சுகத்தால், நல்ல வாழ்க்கையாலே பலன் வரலாம். ஆனா வேதம் சொல்லுது, பரிசுத்த ஆவி உங்களுக்கு வரும்போது நீங்க பலன் அடைந்து. இன்னைக்கு சோர்ந்து போய் அதரியப்பட்டு பலவீனப்பட்டு கண்ணீரோடு கவலையோட ஊழியத்திலே சோர்வடைந்து குடும்பத்திலே சோர்வடைந்து முடிவெடுக்க முடியாமல் கஷ்டப்பட்டு நம்ம இருப்போமாயிருந்தா, நான் உங்களுக்கு சொல்லுகிறேன், பரிசுத்தாவியானவர் நம்மத்திலே நம்மோடு வருவாராயிருந்தா ஒரு புது பலனை தருவார். உங்களுடைய கிராமத்திலே, உங்களை சுற்றிருக்கிற வட்டாரத்திலே, உங்களுடைய மாவட்டத்திலே, உங்களுடைய நாட்டிலே, இந்த உலகத்திலே ஆண்டவர் உங்களை அவருக்கு சாட்சியா வைப்பார். ஆமென். பவுல் அப்போஸ்தலன் திருப்பி சொல்ற நாலாம் அதிகாரத்தில், என்னை பலப்படுத்துகிற இயேசு கிறிஸ்துவினாலே எல்லாம் செய்ய பலன் உண்டு. இந்த காலையில நீங்க சோர்ந்து போய் இந்த நாளை காண்பிருக்கலாம், எழும்பிருக்கலாம். இந்த நாளை கவலையோடு வேதனையோடு நீங்க சந்தித்திருக்கலாம். நான் உங்களுக்கு சொல்லுகிறேன், பரிசுத்த ஆவியானவர் உங்களை பலப்படுத்துவாரா இருந்தா இந்த பூமியிலே உங்களால் நல்ல வாழ்க்கை வாழ முடியும். நீங்கள் ஊழியக்காரரா, அவருடைய பலன் உங்களுக்கு கிடைக்குமா இருந்தா இரட்டிப்பான ஊழியத்தை வல்லமையா உங்களால் செய்ய முடியும். ஒரு குடும்பத்தை நடத்துகிற கணவனா, ஒரு கண குடும்பத்தை நடத்துகிற மனைவியா, பிள்ளைகளா, வாலிபர்களா, யாரா இருந்தாலும் நமக்கு ஒரு பலன் தேவை. இந்த பூமியிலே வருகிற போராட்டங்கள், கவலைகள், பாடுகள், உபத்திரவம், கண்ணீர், அவமானங்கள், எத்தனை சூழ்நிலைக்கு நாம் முகம் கொடுக்கிறோம் அருமையானவர்களே. இன்றைக்கு அநேக சோர்ந்து போறார்கள். வேதம் சொல்லுது ஏசாயா நாற்பதாயிரத்துல வாலிபர்கள் இடறி விழுவார்கள், அநேகர் விழுந்து போகிறார்கள், பலன் இல்லாம போகிறார்கள். அது காரணம் என்ன? அவ்வளவு பிரச்சனை இந்த பூமியில் இருக்கிறது. எவ்வளவுதான் நன்றாய் ஜெபித்தாலும், எவ்வளவுதான் நன்றாய் ஊழியம் செய்தாலும், இன்றைக்கு மனிதர்களுக்கு பிரச்சனைகள் போராட்டங்கள் வரபோது பலன் இல்லாம போகிறது. ஊழியமே வேணாம் என்று சில பேர் சொல்லுகிறார்கள். கிறிஸ்தவ வாழ்க்கையே வேணாம் என்று சிலர் சொல்கிறார்கள். நான் செத்து மரித்து போவது நல்லம் என்று சொல்லுகிறார்கள். நான் உயிரோடு இருப்பதை விட மரித்து போவது நல்லம் என்று சொல்கிறார்கள். இன்றைக்கு பார்க்கிற நேரம் பலன் இல்லாமல் இருக்கிறார். கடந்த நாட்கள் தாயை சந்தித்தேன். தன்னுடைய பிள்ளைகளுக்கு ஏற்பட்ட கஷ்டத்தினால், துன்பத்தினால் ஏற்பட்ட காரியங்களாலே அவர் சொல்றார், இதை விட நான் இருக்கிறதை விட நான் மரித்து போனால் நல்லம் என்று. இன்றைக்கு மரிப்பதற்கு தேவன் நம்மளை அழைக்கவில்லை. அவர் சொல்லுகிறார், நான் உன்னை பலப்படுத்துவேன், நான் உன்னை தைரியப்படுத்துவேன். இன்றைக்கு இந்த காலில் பார்க்கிற நீங்க, ஓ நீங்க பலன் இல்லாமல் சோர்ந்து போய் அதரியத்தோடு இருக்கலாம், ஏனென்ற கேள்வியோடு இருக்கலாம். இது எப்படி ஆகும்? இந்த ஆண்டு பலத்தின் ஆண்டு தேவ பிள்ளைகளே, கர்த்தர் உங்களை பலப்படுத்துவார், கர்த்தர் உங்களை தைரியப்படுத்துவார். இன்றைக்கு சிலவங்களை தைரியப்படுத்த வேண்டிய மனிதர் உங்களை கைவிட்டிருக்கலாம், தைரியப்படுத்த வேண்டியவர் உங்களை விட்டு விலகி சென்றிருக்கலாம். சிலவோட நீங்க தனிமையில் இருக்கலாம், கைவிடப்பட்டு சோர்ந்து போயிருக்கலாம். கவலைப்படாதங்க.
ஆண்டவர் சமூகத்துல போய் காத்துறீங்க. ஆண்டவர் என்னை பலப்படுத்தும், நான் உம்முடைய பிள்ளை, நீர் என்னை பலப்படுத்துவராக இருந்தால் நான் உமக்காய் வாழ்வேன் என்று சொல்லுங்க. கர்த்தர் உங்களை கைவிடவே மாட்டார். அவருடைய பலன் மட்டும்தான் நிரந்தரமான பலன். அந்த பலன் வந்தா எல்லா கவலைகள், கண்ணீர்கள், சோர்வு, அதிரியங்கள் மாறிவிடும். காரணம் என்ன? கர்த்தர் உங்களோட கூட இருக்கிறார். கடந்த நாட்களிலே சுனாமியிலே தன்னுடைய பிள்ளைகளை பறிகொடுத்த ஒரு நான்கு பிள்ளைகளை பறிகொடுத்த ஒரு தாயை சந்தித்தேன். அவர் சொல்றா, நான் எனக்கு உயிரோடு இருக்கிறேன்னு சொன்னால் நான் வாழ வேண்டிய அவசியம் இல்லை, ஆனால் நான் வாழ்கிறேன் என்றால் என்ன காரணம்? கிறிஸ்து என்னை பலப்படுத்துகிறார், பரிசுத்த ஆவி என்னை பலப்படுத்துகிறார். பவுலை போல நீங்கள் நானும் சொல்லுவோமா இருந்தால் அவர் உங்களுக்குள்ள இருக்கிறார். அவர் உங்களுக்கு வந்தா ஒரு புது பலத்தை கொடுப்பார், புதிய வல்லமையை கொடுப்பார். இன்னும் நல்ல ஒரு குடும்ப ஜீவியம், நல்ல ஒரு ஊழியம், நல்ல ஒரு சாட்சியுள்ள வாழ்க்கை வாழ உங்களுக்கு உதவி செய்வார். ஏனென்றால் அவர் உங்களை பலப்படுத்துவார். இது பலத்தின் ஆண்டு. பரிசுத்தாவி உங்களை பலப்படுத்துவார். இந்த ராத்திரி இந்த காலையில போய் ஆண்டு சொல்லுங்க, ஆண்டவரே உம்முடைய கரத்தை ஒப்புக் கொடுக்கிறேன்னு சொல்லுங்க. அவர் உங்களை பலப்படுத்த பலப்படுத்த மறுபடியும் ஒரு புதிய வல்லமையை தருவார். நின் சாட்சியாக உங்களால் வாழ முடியும். ஆமென். அவர் இது பலத்தின் ஆண்டு. பரிசுத்தாவி நமக்குள்ள வரும்போது நமக்குள்ளே பலன் உண்டாகும். கர்த்தர் உங்களை நிறைவு ஆசீர்வதிப்பார். உங்களுக்கு அவர் நிமிடம் ஜெபிக்கலாம். அன்பின் பரலோக பிதாவே, இந்த காலை வேளையில இதை பார்க்கிற ஒவ்வொருட வாழ்க்கையிலும் ஆண்டவர் ஒரு புது பலனை கொடுத்து நீங்க அவர்களை பலப்படுத்தி தைரியப்படுத்தி இன்னும் அவர்களை உயர்த்தும்படி நான் ஜெபிக்கிறேன். இதுக்கு விரோதமாக எல்லா தடைகள் அந்தகாரம் எல்லாம் உடைக்கப்பட்டு போகட்டும். இந்த நாள்ல ஆண்டவர் பலன் இல்லாமல் இருக்கிற கவலையோடு பாரத்தோடு தனிமையில சோர்ந்து போய் அதிரியப்பட்டிருக்க இருக்க ஒவ்வொருவரையும் ஆண்டவரை நீ பலப்படுத்துவீரா, தைரியப்படுத்துவீரா. இன்னும் உமக்காய் ஓட ஊழியத்தை கட்டி எழுப்ப ஆண்டவருடைய குடும்பத்திலும் வாழ்க்கையிலே வருகிற போராட்டத்திலே, பிள்ளைகள் மத்தியிலே, தொழில் மத்தியிலே ஆண்டவர் எல்லாவற்றிலும் ஒரு புது பலனை கொடுத்து கர்த்தர்களை கட்டி எழுப்புவீராக, ஆசீர்வதிப்பீராக. ஆண்டவரே உம்முடைய ஊழியக்காரர்களை ஆசீர்வதிக்கிறேன், வழி நடத்துகிறேன். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். இது பலத்தின் ஆண்டு. அவர் உங்களுக்கு வருவார், ஒரு புது பலன் உண்டாகும். எல்லாத்தையும் உங்களால் செய்ய முடியும். ஆமென். இந்த சேனலை நீங்க பார்க்கறது உங்களுக்கு ஆசீர்வாதமா இருந்தா இதில் போய் கமெண்ட் பண்ணுங்க, இதை மற்றவங்களுக்கு அறி அறிமுகப்படுத்த சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நான் விசுவாசிக்கிறேன் கர்த்தர் உங்களோடு கூட உங்களை ஆசீர்வதிப்பார். இன்னும் ஒரு நாள் உங்களை சந்திக்கலாம். God bless you. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார்.